Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது தயிர் சாதம், சாம்பார் சாதம், எல்லா சாதத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அந்த பாத்திரம் நல்லா சூடானதும் தேவையான அளவு ஆயில் சேர்த்துப்போம். ஆயில் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா அடி பிடிக்காமல் ஒட்டாமல் வரும். அதுக்காக கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பெரிய பல்லாரியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு 8 பல் பூண்டு கல்லில் இடித்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் 6 உருளைக்கிழங்கு நல்லா தோல் உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். தண்ணியில் போடலைன்னா அது கருத்துரும், அதனால் தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். அந்த உருளைக்கிழங்கு இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு சின்ன ஸ்பூனில் மஞ்சத்தூள் நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். உருளைக்கிழங்கு நல்லா வேகிற வரைக்கும் வதக்கிட்டே இருங்க. உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வதக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே அது சீக்கிரம் வெந்துடும். உருளைக்கிழங்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் டேஸ்ட்டு பாருங்கள். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், நீங்கள் கொஞ்சம் காரம் அதிகமாக சேர்ப்பீங்கன்னா இன்னொரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் குழம்பு மசாலா சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க, அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும். பச்சை வாசனை எல்லாம் போயிட்டுங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிட்டு உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சு முடிச்சாச்சு. பாருங்கள் எப்படி ஒட்டாமல் உதிரி உதிரியாக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.